அந்த அவிநாசி ரோடு இருக்க, இந்த அவிநாசி ரோட்டில் வந்து காரு பஸ்ஸு இதெல்லாம் போகிறது டே டைமில் போகும். ஆனால் நைட் டைமில் இந்த மாட்டு வண்டிகள்லாம் வந்து ராத்திரி 10 மணிக்கு மேலே தான் இங்கிருந்து சின்னியம்பாளையம் அது அப்படியே போனோம்னா அவிநாசி, அங்கிருந்தெல்லாம் வந்து இந்த கிராமங்கள்லேருந்து மாட்டு வண்டி பூட்டிட்டு நிறையா அது வண்டி நிறையா ஃபுல்லாக காய்கறி அது இதுன்னு நிறையா சாமான்களோடு வந்து நைட்டில் தான் வந்து அந்த வண்டிகள்லாம் போகும். அப்போது காலையில் 4:30 மணி 5 மணி வரைக்கும் போகலாம். 5:30 மணி 6 மணிக்கு மறுபடியும் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒரு 4:30 5 மணிக்கு ஒரு பெரியவர் கையில் ஒரு பெரம்பு கூட இன்னொரு இரும்பு சட்டி இதை எடுத்துகிட்டு காலையில் ஒரு 4:30 மணிக்கு அவிநாசி ரோட்டுக்கு வந்து இந்த 5 மணிக்கு இந்த மாடுகள்லாம் போகும்போது சாணி போட்டே போகும் இல்லையா, அந்த சாணி பூரா பொறுக்கி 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 காலையில் 6, 6:30 வரைக்கும் அந்த சாணிகளை வந்து லைனாக இங்கே நவந்தியா கிட்டேருந்து ஆரம்பித்தா அந்த லட்சுமி மில் அந்த கார்னர் வரைக்கும் அங்கேருந்து எல்லாம் பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் பாரதிபுரத்தில் வீட்டுக்கு வருவார். வந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னா அவருக்கு ஒரு 72 வயசு 73 வயசுக்கு மேலே இருக்கும். அவருடைய துணைவியார் ஒரு பாட்டி, அவங்கள கூப்பிட்டு காலையில் பகல் நேரத்தில் வந்து அதுக்கு அந்த சாணியெல்லாம் உருண்டை பிடிச்சி அதுக்கு வந்து என்னென்ன கூட வந்து ஏதோ ஏதோ மிக்ஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த உருண்டையை வந்து எதிர்த்தாப்புல லட்சுமி மில் செவர் ஃபுல்லாக காம்பவுண்ட் செவர், லட்சுமி மில் செவர் இந்த அவுட் சைடு. ஸோ அதில் போய் அந்த அம்மா அந்த உருண்டை பிடிச்சி கொடுத்தது அந்த பாட்டி கொடுக்கும். அந்த தாத்தா வந்து செவுத்துல வந்து அப்படி வரட்டியால் வந்து தட்டிக்கிட்டே வருவார் அந்த செவுரு பூரா. அதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் கழிச்சதுக்கப்புறம் அது காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் போய் மறுபடியும் சாக்கு எடுத்துகிட்டு போய் அதுலேருந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து போட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்குவாங்க. வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த பாரதிபுரம் ஏரியாவில் யாராவது வந்தால் காலனா வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்தில் வந்து ஒரு வரட்டி 2 வரட்டி 3 வரட்டி 4 வரட்டிங்கிற மாதிரி இப்படி கொடுத்துட்ருப்பாங்க. இது வேற யாரும் இல்லை, எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி. இது என்னன்னா எங்கள் வீட்டில் தினம் பெரிய சண்டை நடக்கும். நாங்கள் எதுக்கு இந்த வேலையை பண்ணுறீங்க அப்படின்னு, 72 வயசு ஆச்சுன்னு நீ தான் நினைக்கிற, நான் எனக்கு உடம்புல தெம்பு இருக்குடா, நான் இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்களுக்கு பாரமாக இருக்க முடியல, நான் என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கடைசி வரைக்கும் வந்து அவர்னால முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்பெல்லாம் சாதாரணமாக இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பின்னால் தான் அப்படியே இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த வயசான காலத்தில் கூட வீட்டில் நல்ல சூழலில் இருக்கிறாங்க, எங்ககிட்ட 50-70 பேர் வேலை பார்த்துருக்காங்க, இவர் பேசாமல் வீட்டோடு உட்காந்து சாப்பிடலாம். ஆனால் எங்கள் தாத்தாவுக்கு அதில் உடன்பாடே இல்லை, எங்கள் பாட்டிக்கு அதில் உடன்பாடு இல்லை. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஏதாவது செய்வோம் அப்படின்னு கடைசி வரைக்கும் உழைச்சிட்டு இருக்கணுங்கிற ஒரு பாடம் இருக்கு பாருங்க. அது எனக்கு நல்லா கற்றுக் கொடுத்தது அந்த தாத்தா பாட்டி. அது பின்னால் தான் அதுக்கப்புறம் இது இது எந்த அளவுக்கு ஒரு அர்த்தம் உள்ளது அப்படிங்கிறத வந்து எனக்கு வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானதுங்கிறத வந்து எப்பவுமே நினச்சி பார்த்துக்குவேன். முன்னால் வந்து லைட் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா போலீஸ்காரன் பிடிச்சிருவாங்க. நான் வர்றது கலெக்டர் ஆஃபீஸர்லாம் தாண்டி இந்த B4ன்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதை தாண்டி அதுக்கப்புறம் அவனாசி ரோடு பிடிச்சி பாரதிபுரத்துக்கு வரணும். ஸோ அங்கே டவுனுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஓட்டிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து போலீஸ் பிடிச்சிட்டா வம்புன்னு சொல்லி சைக்கிள் இறங்கி தள்ளிட்டு வந்துட்டு இருந்தேன். இந்த B4 ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் முன்னால் தள்ளிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆள், ஒரு பெரிய ஒருத்தர் சைக்கிளில் வந்தார். அப்புறம் என்ன பார்த்தாரு, நான் சைக்கிள் தள்ளிட்டு வர்றதை பார்த்தாரு. என்ன தம்பி சைக்கிள் பஞ்சர் ஆனா? இல்லைங்க அண்ணா. காற்று போயிடுச்சான்னாரு. இல்லை இல்லை காற்றெல்லாம் இருக்குண்ணா. பின்ன ஏப்பா தள்ளிட்டு வர்ற அப்படின்னு. இல்லை அடுத்தாப்புல வந்து B4 police station இருக்குது, சைக்கிள் லைட் இல்லை, அதனால் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறதுனால நான் லைட் இல்லாமல் போனேன்னா போலீஸ் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் தள்ளிட்டு வந்துட்டேங்க. ஆப்பா உன் வயசுக்கு உன்னை போய் போலீஸு ஏரியா ஏறி அமுக்கு, எவனா போலீஸ் கேட்டால் நான் சொல்லிக்கிறேன் ஏறி அமுக்குன்னாரு. நான் இல்லைன்னா அட ஏறு, நான் தான் சொல்கிறேன்ல ஏறு அப்படின்னாரு. அப்புறம் நான் ஏறி அப்படியே அமுக்கிட்டே வந்தேன். அந்த B4 ஸ்டேஷனை தாண்டும் போது இப்படியே பார்த்துக்கிட்டே வர்றேன். ஸ்டேஷனில் யாராவது இருந்தாங்கன்னா போலீஸ் பிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வந்துருந்தேன். இவர் இப்படி வந்துருக்காரு, நான் இப்படி வந்துட்டுருக்கேன், இப்படியே ஒரு மறுவழியே அப்படி பார்த்துட்டே வந்துருந்தேன். அந்த ஸ்டேஷன் தாண்டுற நேரத்தில் டேய் அப்படின்னு ஒரு சத்தம் ஷாக் ஆகி பார்த்தா இந்த லெஃப்ட் சைடில் மரத்துக்கடியில் ஒரு போலீஸ்காரன் இருந்தார். ஸ்டேஷனில் நிற்கல, லெஃப்ட் சைடில் மரத்துக்கடியில் ஒரு போலீஸ்காரன் தம் அடிச்சு நின்றுட்டு இருந்தார். பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன், இறங்கிட்டேன். வாடா அப்படின்னாரு. அப்புறம் உன் வயசு என்ன?
சைக்கிளில் லைட் இல்லை, இது B4 station, என்ன ஒரு தைரியம் இருந்தால் நீ வந்து சைக்கிள் லைட் இல்லாமல் இப்படி வருவ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா எனக்கு அழுகிற மாதிரி ஆகிட்டாங்க. இல்லை சார், என்ன எப்படி ஒரு B4 station ஒன்று இருக்குது தெரியுமல்ல, சைக்கிள் லைட் இல்லாமல் எப்படி எவ்வளோ தைரியமாக வந்தேன் அப்படின்னா, இல்லை சார் நான் தள்ளிட்டு தான் வந்துட்டு இருந்தேன், ஆனால் நீ சின்ன பையன் தானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த அண்ணனையே காணோம். அவர் எங்கேயோ ஒரு படலான்னு தள்ளி போயிட்டார் வேகமாக அமைக்கிட்டு. என்னடா அண்ணன், அந்த அண்ணன் தான் ஏறின்னு சொன்னார், நான் அதை நம்பி ஏறல சார், இப்போ பார்த்தா அவர் பாட்டில் போயிட்டாரு அப்படின்னு. அப்புறம் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் அந்த ஆள் மூலமாக நீ கற்றுக்க வேண்டியிருக்கு, அதை நீ கற்றுக்கிட்ட. என்னென்ன எப்பவுமே வலுக்கட்டாயமாக ஃப்ரீயாக இலவசமாக வந்து எவனாவது ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னால் தயவு செய்து அதை ஒத்துக்காத. அப்படி ஏதாவது ஃப்ரீயாக வருது, இலவசமாக ஏதாவது செய்கிறாங்கன்னா அதில் சிக்கல் இருக்குன்னு அர்த்தம், நாளைக்கு மாட்டிக்குவ. அதனால் இனிமேல் இதை மைண்டில் வச்சுக்கிட்டு இலவசம் அப்படி இப்படின்னுலாம் வரும்போது கேர்ஃபுல்லாக இருங்க. கை தட்டுறீங்க, ஆனால் எப்பவுமே இலவசமாக நமக்கு ஏதாவது இன்னும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த போலீஸ்காரன் சொன்னது கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்குது. ஸோ இலவசமானு சொல்லும்போது நம்ம இதெல்லாம் போடும்போது எத்தனை வருஷத்துக்கு முன்னால் போலீஸ் வந்து இந்த அளவுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. சில நல்ல விஷயங்கள் இப்படியெல்லாம் சில நிறைய பாடங்கள். அதே மாதிரி நான் இன்னைக்கு வந்து இந்த பொசிஷனில் சினிமாவில் வந்து ஜெயிச்சு வந்து இப்படி உட்காந்துருக்கேன்னு சொன்னோம்னா எனக்கு வந்து அந்த பேஸ் அடித்தளம் அமைச்சு கொடுத்துருக்க என்னுடைய பள்ளி வாத்தியார்கள், பள்ளி ஆசிரியர்கள், அவங்க தான் மெயின் காரணம். ஸோ நான் பாடம் சரியாக படிக்கல, ஆனால் எங்கள் வாத்தியார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த பாடம் நடத்தின விதம் என் மனசில் நல்லா பதிஞ்சது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான், கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்றாம் இருந்தே தீரும். ஸோ அடுத்தவங்களை மதிக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி எங்கள் வாத்தியார் சொன்னது, உனக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா உன் மூளையை பிரயோகப்படுத்து, ஆனால் உன்னால் அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகணும்னா மூளையையும் அறிவையும் பிரயோகப்படுத்தாத, ஹார்ட் இதயத்திலிருந்து யோசி. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா இதயத்திலிருந்து யோசி, அப்போ தான் உனக்கு செய்ய முடியும், அப்போ அறிவை யூஸ் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி சொர்க்கம் நரகம் ரெண்டுக்கும் ஒரே கதவு தான் அப்படின்னாரு.
என்னடா இது புதிர் மாதிரி இருக்குன்னு, இல்லை சொர்க்கம் நரகம் ரெண்டுக்கும் ஒரே கதவு தான், அது வாய் அப்படின்னு சொன்னார். அதாவது எவ்வளவு நல்ல அம்சமான விஷயங்களும் எவ்வளவு மோசமான விஷயங்களும் நம்ம நாக்கு தான் பேசுது. அதனால தான் அந்த வாய் கரெக்டாக இல்லை அப்படின்னா லைஃப்பில் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ டைட்டிலுக்கு வருவோம். டைட்டில் என்ன? பிக் பாஸ். யார் கணவனா மனைவியா அப்படிங்கிறது. இங்கே பட்டிமன்றம்னு வந்து உட்கார்ந்தாலும் சண்டைக்கு தான் ரெடியாக வந்திருக்காங்க. என்னன்னா இப்போ இவங்களுக்குள்ளேயே சண்டை வரப்போகுது. இவங்க வந்து நாங்கள் தான் பிக் பாஸ் அப்படின்னு யார் சொன்னா, நாங்கள் தான் என் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்த்து சண்டை போட போகிறாங்க. இதுக்கு நடுவர் யார்? நான். ஸோ நான் நடுவராக இருக்கணும். நடுவராக நான் இருக்கிறது கூட பரவாயில்ல, இதுக்கு யாருன்னா இவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்தவங்க. இந்த வேடிக்கைன்னு சொல்லும்போது என்னென்னா நமக்கு அது வாடிக்கையாகி போச்சு. ஏன்னா தேர்தலில் ஒரு தடவை ஓட்டு போடுறோம், அப்புறம் 5 வருஷத்துக்கு வேடிக்கை பார்க்கறது மட்டும்தான் நமக்கு நடந்துட்டு இருக்கு லைஃப்பில். இது அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு மேலே நான் இதை பேச ஆரம்பிச்சேன்னா அது அரசியலாகி போகும். அதனால் அதை அப்படி தள்ளி வச்சுடுவோம். தள்ளி வச்சுட்டு இங்கே நமக்கு பிக் பாஸ் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஈரோடு பிரபு தான் முதல்ல பேச ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இருங்க இருங்க, நீங்கள் ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு நினச்சேன். இருந்தாலும் இந்த எப்பவுமே லேடிஸ் ஃபர்ஸ்ட்னு சொல்லி தாய் குலத்துக்கு சான்ஸ் கொடுக்கணுங்க. அதனால் கோவை சத்யா நீங்கள் இது என்ன இதுல கூட சண்டையா? நீ பேசுறதா நீ பேசுற. இல்லை இல்லை, அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க, விடுங்க, நீங்கள் ஆரம்பிங்க. நம்ம செய்ய வேண்டியது நம்ம செஞ்சோம். இருந்தாலும் அவங்க உங்களை பேச சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஏதோ ஒரு சௌகரியம் இருக்கு போலங்க, நீங்கள் முதல்ல பேசினா அவங்க பேசுறது இல்லை. நிறைய பாயிண்ட்டுகள் தான் கிடைக்கும். கொஞ்சம் யோசனையோட பேசுங்க.
கணவன்களுக்கு விட்டு கொடுத்தே பழகி போய்விட்டதால் நானும் இப்பொழுது விட்டு கொடுத்தே வந்திருக்கிறேன். விட்டு கொடுத்தும் கணவனுக்கு கோவையின் கைத்தட்டல் இவ்வளவுதானா? நல்லா கைத்தட்டல். சாதாரணமான நடுவராக வந்திருக்கிறார். புதிய வார்ப்பாய் புறப்பட்டு வந்து, புதிய வார்ப்பாய் புறப்பட்டு வந்து முந்தானை முடிச்சு போட்டு இது நம்மால் என்று மனிதநேயத்திற்கே மகுடம் சூட்டிய திரை உலகின் பாக்கியத்திற்கு கோவையின் பலமான கைத்தட்டலை பரிசாக கேட்கிறேன்.
இந்த கைதட்டல் அப்படியே எங்கள் டைரக்டருக்கு போய் சேரும். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இல்லை. எப்பவுமே நான் சொல்கிறது எனக்கு ரெண்டு பிறந்த ஊர் அப்படிங்கிற பிறந்த மண் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கோவை சொல்லுவேன்.
நிச்சயம் சார்.
சினிமாவுக்கு நான் பிறக்கிறதுக்கு சினிமாவில் வர்றதுக்கு காரணமாக இருந்தது மதுரைக்காரர், தேனிக்காரர் எங்கள் டைரக்டரு.
சரி,
அதனால் அந்த மதுரையும் எனக்கு ஒரு பிறந்த மண் மாதிரி தான்.
இதுதான் அவருடைய அன்பு மனத்துக்கு நல்ல ஒரு கைதல் கொடுங்க. குருவை போற்றுகிறார் இல்லையா? அதனால்தான் அவர் இந்த உயரத்தில் இருக்கிறார். சாதாரண இடங்களாங்க. பெண்மையின் மறுபெயர் பாவை, பெண்மையின் மறுபெயர் பாவை, அன்பின் மறுபெயர் சேவை, சரித்திரத்தின் மறுபெயர் தான் இந்த கோவை என்பதை நிரூபித்திருக்கிற மக்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்து, பொண்டாட்டினால நடுவர் அவர்களே, பொண்டாட்டினால நொந்து நூலாகி வெந்து வெங்காயமாகி காஞ்சி கருவாடாகி நான் தான் பிக் பாஸ், நான் தான் பிக் பாஸ்னு வாதாடி வாதாடி தாடியோடு வந்திருக்கிறேன். பாருங்க, பிக் பாஸ் எல்லாம் கை தட்டுறாங்க. எங்க ஆண்கள்லாம் பிக் பாஸ் ஆண்கள்லாம் கை தட்டுங்க பாக்கலாம், அப்பதான் நடுவர் மார்க் போடுவாரு. நான் பேசுனதுக்கு அப்புறம் அவங்க
இல்லை, ஒருவேளை அவங்களும் உங்கள் நிலைமையிலேயே சுகமாக உட்காந்துருக்காங்களா?
இருக்கலாங்க, கண்டிப்பாங்க சார். நடுவர்களே, கணவன்கிற பேரை கூட உச்சரிச்சு பாருங்க. கண் அவன், அவன்தான் கணவன். ஆனா பொண்டாட்டி பாருங்க, பொண்டாட்டி ஏன் தமிழ பொண்டாட்டின்னு பேர் வச்சான்? ஆம்பளை ஆட்டி வைக்கிறா பாத்தீங்களா, அதனாலதான் பொண்டாட்டி.
மனைவி விட்டீங்களே, அப்படி ஒரு பேர் இருக்குல்ல.
மனைவிக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க,
சரி,
மனைவிங்கிற வார்த்தையை நாங்க உச்சரிக்கிறதே இல்லைங்க. அவ்வளவு பாடுகள் இருக்கு வாழ்க்கையில. பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உங்க முன்னாடி அடிக்க வச்சு கணவன் தான் பிக் பாஸ்ங்கிற தீர்ப்பை வாங்கிட்டு போய் என் மனைவி கிட்ட கொடுத்தாதான் வீட்டுல எனக்கு சோறு கிடைக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு வேதனையில வந்திருக்கிறேன். ஆனா ஒண்ணு பாருங்க நடுவர்களே, பொண்டாட்டினா ஆட்டி வைக்கிறார், ஆனா மச்சினிச்சின்னு வார்த்தையை உச்சரிச்சு பாருங்க. ஏன் தெரியுங்களா? மச்சினிச்சின்னு பேர் வச்சாங்க, இனிச்சு இனிச்சு பேசுறோம், அதுதான் மச்சினிச்சி.
நம்ம ஊர்லேயும் இன்னொரு பழமொழி வருது, அக்கால இருந்தாலும் சக்களத்தி சக்களத்தி தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா ஒண்ணுங்க நடுவர்களே, ஒரு பிக் பாஸ்ங்கிற முறையில, கணவன்கிற முறையில நான் ஒண்ணு சொல்றேன். இந்தியாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் கொழுந்தியாவை பிடிக்கும். ஏன்னா கொழுந்தியாங்கிற பேர்லயே இந்தியா இருக்கு இல்லையா? அவ்வளவு தேசபக்தர்
பிக் பாஸ்க்கு நல்ல பாயிண்ட் இதெல்லாம் சொல்றாரு.
நடுவர்களே. பிக் பாஸ்ல, ஒரிஜினல் பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 58 கேமரா இருக்கும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதே மாதிரிதான் ஆம்பளைங்களும் மாமியார்கிட்ட மாட்டி, பொண்டாட்டிட்ட மாட்டி, மச்சினிச்சிட்ட மாட்டி, பிள்ளைகிட்ட மாட்டி, சின்ன பின்னமாயி ஓடவும் முடியாம ஒளியவும் முடியாம ஆம்பளைங்க வாழ்க்கையை சீரழிக்கிற ஒரே சிசிடிவி கேமரா, 2 கேமரா மேடையில உட்கார்ந்துருக்கு பாத்தீங்களா? மறக்க முடியாங்க. ஏன் எவ்வளவு பாடுங்க நடுவர்களே. பிக் பாஸ்ல ஏன் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கேடை கொடுக்குறாங்க? உள்ள இருக்கிற பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுனாலதான் அவன் பிக் பாஸ் ஆகிறான். அந்த மாதிரி குடும்பத்துல 8 பிரச்சனைங்க பாருங்க. ஒண்ணு இல்லைங்க நடுவர்களே, நான் தூங்கிட்டு இருப்பேன். என் மனைவி என்னை எப்படி தெரியுமா எழுப்புவா? கவிதை பேசி எழுப்புவா. நான் படுத்திருப்பேன், பக்கத்துல வருவா. காலையும் நீயே மாலையும் நீயே, இரவும் நீயே பகலும் நீயே. விடிஞ்சு போச்சு எந்திரி நாயம்பா, விடிஞ்சு போச்சு. கல்யாணம் புதுசுங்க நடுவர்களே, அதாவது ஒரு கணவன் மனைவிக்காகவே பல படங்கள் எடுத்தவங்க கிட்ட ஒரு நியாயத்தை கேட்க வந்திருக்கேன். கல்யாணமான புதுசுல என் பொண்டாட்டி என்னை பார்த்து, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவா, ஏங்க தோசை ஊத்தவான்னா. இப்ப யோ தோசை ஊத்துவா, யோ தோசை ஊத்துவாங்கிற. ஒண்ணு சொல்றேங்க, கல்யாணமான புதுசுல பொண்டாட்டி வரமா இருக்கும், கோச்சிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போனா வராம இருக்கும். அதுதாங்க மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்காக தான் உங்களை நம்பிக்கை வந்திருக்க இந்த கோவை மக்களுக்கு நீங்க என்ன தீர்ப்பு சொல்ல போறீங்க நடுவர்களே? அது மட்டும் இல்லைங்க, கல்யாணம் புதுசுல என் மனைவியை பார்த்து நான் ஒரு பாட்டு பாடினேன். அப்ப முதல்வன் படம் வந்திருந்தது. குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே. இதுக்கெல்லாம் மியூசிக் கூட பாடுறப்ப கை தட்டல் இசையா வரும். இப்ப நீங்க தான் கை தட்டல், டைமிங் கூட கை தட்டுங்க. ஏன்னா பல கலைஞர்களின் வாழ்க்கையில் டைமிங்கை ஏற்படுத்திய குத்து விளக்காய் எங்கள் நடுவர் இங்கே உங்கள் பாக்கியராஜ் என்கிறது பாக்கியம் அமர்ந்திருக்கிறது. நல்ல டைமிங் கூட கை தட்டுங்க, மறுபடியும் செகண்ட் கிடைக்காது. ரெடி? குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, உன் கொலுசுக்கு மணியா என்ன கொஞ்சம் மாத்து தாயே. இது கல்யாணமான புதுசுல பாடின பாட்டுங்க. இப்ப எப்படி பாடுறேன்? அதே கைதட்டல். ஏன்னா நடுவர் கோச்சுக்குவார். உள்ள எங்களுக்கெல்லாம் லாடம் கட்டி தான் கூட்டு வந்திருக்காரு, கரெக்டா பேசணும். ரெடியா? குறுக்கு சிறுத்தவளே ஏன் குடும்பத்தை கெடுத்தவளே, எங்க அம்மா நின்னு சோத்துல மண்ணள்ளி போட்டவளே, எங்க அப்பங்கிட்ட கையை நீட்டி சொத்தத்தான் கேட்டவளே. 1 2 3 4 5 6 எல்லாம் பாதிச்சுக்காங்க. அவ்வளவு வேதனை, அத்தனை தடைகளை தாண்டி குடும்பத்தை உழைச்சி, பொண்டாட்டிக்காக உழைச்சு, பிள்ளைகளுக்காக உழைக்கிற எங்களை பார்த்து பிக் பாஸ்ங்கிற பட்டத்தை தராம அவங்களுக்கா தருவாங்க? என்னங்க நியாயம்? நான் கேட்கறேங்க, ஆம்பளைங்கெல்லாம் உழைச்சி உழைச்சி குடும்பத்துக்காக சோறு போடுறோம். ஆனா இவங்க என்னைக்கு காலடி எடுத்து வச்சு வந்தாங்களோ அன்னைக்கே குடும்பத்தை கூறு போடுறாங்க. நாங்க சோறு போடுறோம், அவங்க கூறு போடுறாங்க. இது ஒண்ணு தெரியாதுங்களா? இந்த கைத்தட்டல் பாத்தீங்களா? நாங்க தான் பிக் பாஸ் இருக்கு. இதுதான் ஆதாரம் நடுவர்களே. நான் கேட்கிறேன், எந்த மருமகளாவது மாமியாரை மதிக்கிறாங்க? மதிக்கிறதே இல்லை. ஒரு மருமக குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தா மாமியார் வந்தாங்க, வாங்க சார் வாங்க, இப்பதான் அவங்களை குழந்தைக்கு சாப்பாடு உண்டு கரெக்டா வந்துட்டீங்க. அப்படியா? என்ன பத்தியா என்னம்மா சொன்ன? ஏ சாப்பாடுனா பூதம் வரும்னு கரெக்டா வந்துட்டீங்க. மாமியார் பூத அளவுக்கு பில்டப் பண்றாங்க. ஒண்ணு இல்லைங்க, ஒரு மருமக என்ன பண்ணா நேரம் போய் ஸ்கூட்டி விட்ட மாமியார் மேல. மாமியார் கீழே விழுந்துட்டாங்க. டிராபிக் போலீஸ்காரர் வந்து கேட்டாரு, ஏமா மாமியார் மேல ஸ்கூட்டி விட்டு ஏத்திட்டியே, உனக்கு வந்து வண்டியில பிரேக் பிடிக்கலையா? இல்லைங்க, எங்க மாமியாரையும் எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டாங்க. எவ்வளவு கனவுகளோட கல்யாணம் பண்றாங்க. ஒண்ணு சொல்றேங்க, ஆண்கள்லாம் இருந்திருக்கீங்க, இளைஞர்களை கல்யாணம் ஆகாத வந்தீங்கன்னா நான் சொல்றது கேளுங்க. ஒண்ணு வச்சுக்கோங்க, கொரியர்ல பார்சல் அனுப்புற லவ்வரை விட அரியர்ல கூட இருக்கிற நண்பன் தான் டாப்புங்கிறத வாழ்க்கையில என்னைக்கு மறந்துடாதீங்க. அப்பதான் வாழ்க்கை உருப்படும். எவ்வளவு பிரச்சனை இல்லை வாழ்க்கையில, சோறு திங்க முடியல நிம்மதியா. ஆனா ஒண்ணுங்க, உலகத்திலேயே என் மனைவி மாதிரி இரக்கமானவங்க யாருமே இல்லை. அதுக்கெல்லாம் நீங்க நல்லா கைத்தட்டி ரசிக்க நடுவர்களே. உங்ககிட்ட சொல்றது, என் மனைவி மாதிரி இரக்கமானவங்க யாருமே இல்லை. என்ன தெரியுங்களா? என்ன அடிச்சுட்டு உட்கார்ந்து அழுகுவாங்க. ஒரு பாவம் மரியாதை அடிச்சுட்டே அப்படின்னு அடிச்சு அழுகுவாங்க. அவ்வளோ பாடுகள். ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, வலி என்றால் என்னவென்றே தெரியாமலும், வலி என்றால் என்னவென்றே தெரியாமலும், தன் வலியை தன் குடும்பத்திற்கே தெரிவிக்காமலும் குடும்பத்தை சுமக்கின்ற பிக் பாஸ் தாங்க கணவன்.
ஒவ்வொரு பெண்ணும் பிரசவத்தின் போது, பட் ஒரிஜினலாக சயின்ஸ் பிரகாரமே இப்படித்தான் இந்த பெயின் வந்து அவங்க தாங்கிக்கிற அளவுக்கு வேறு யாருனாலையும் தாங்க முடியாது. அந்த உச்சகட்ட பெயின் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி படித்தேன்.
அதான் உண்மையிலே உண்மையிலே அந்த வலியை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். அந்த வலி இல்லைன்னா நாங்களே இந்த பூமிக்கு வந்திருக்க முடியாது. உண்மைதான் நடுவர் அவர்களே. ஆனால் அந்த ஒரு தடவை தான் அவங்க வலியை சுமக்கிறாங்க. காலம் பூரா வலியை நாங்க தான் சுமக்கிறோம் அப்படிங்கிறத எங்களுடைய வருத்தம் இல்லைங்களா? மனமில்லாமல் மல்லிகை இல்லை, வானம் இல்லாமல் நிலவில்லை, அச்சாணி இல்லாமல் தேர் இல்லை, சாவி இல்லாமல் பூட்டு இல்லை, நீர் இல்லாமல் நதி இல்லை, தாய் இல்லை.
இது ஒன்று யோசிச்சு பாருங்க, வலி வந்து அன்னைக்கு மட்டும்தான் அவங்க சுமக்கிறாங்க, மற்றதெல்லாம் நாங்கள் தான் சுமக்கிறோம் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே அந்த வலி உங்களுக்கு வந்திருந்தா அடுத்த தடவை அவங்க தாங்குவீங்க. ஆனால் அவங்க எவ்வளோ ஜீரணம் பண்ணிட்டு ஓகே, ரெண்டாவதுக்கு ஓகே இல்லையா? சில பேர் 2 3 4 ஓகே.
இது போன்ற ஆழ்ந்த கருத்துக்களை எல்லாம் மக்கள்கிட்ட போய் சேர்த்தணுங்கிறதுக்காக தாங்க நடுவர்களே இந்த பாயிண்ட்டுக்காக நான் வந்தேன் இல்லைங்களா? ஏங்க அவ்வளவு வழி இருக்கு. ஆனால் நான் மீண்டும் சொல்கிறேன், மனம் இல்லாமல் மல்லிகை இல்லை, வானம் இல்லாமல் நிலவில்லை, அச்சாணி இல்லாமல் தேர் இல்லை, சாவி இல்லாமல் பூட்டு இல்லை, நீர் இல்லாமல் நதி இல்லை, தாய் இல்லாமல் குழந்தை இல்லை, கண் இல்லாமல் ஓவியர் இல்லை, ஒளி இல்லாமல் வைரம் இல்லை, பரல் இல்லாமல் சிலம்பு இல்லை, கணவன் இல்லாமல் குடும்பத்திற்கு முன்னேற்றமே இல்லை என்பதுதான் உண்மையான சாட்சி. அவ்வளவுதான் ஓயா முளைக்கிறாங்க. ஒரு கவிதையோடு நான் நிறைவு செய்கிறேன். கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு மனைவியை பற்றி எழுதுவார். அந்த கவிதையினுடைய முழுசா படிச்சு பாத்தீங்கன்னா அந்த கவிதை முழுக்க அங்கதான் பிக் பாஸ் தெரியும். எப்ப ஆண் கணவன் பிக் பாஸ்ங்கிறத கடைசி வரியில சொல்லுவாரு. அந்த கவிதையோடு நான் நிறைவு செய்கிறேன் நடுவர்களே. என்ன கவிதை தெரியுங்களா? அவர் மனைவி பத்தி அவர் சொல்லுவாரு. நீங்களும் உங்க மனைவி பத்தி நினைச்சுக்கோங்க. கவிப்பேரரசு சொல்லுவாரு, என் வீட்டு தேவதை கொஞ்சம் கண்ணீர் கொஞ்சம் ரத்தம் கொஞ்சம் கடவுள் கொஞ்சம் விலங்கு சேர்த்து பிசைந்து செய்து முடித்த ஜீவராசி நான் தேவமிருகம் நான். நான் எனப்படுவது நல்லவன் இல்லை, நான் ஒரு பிணக்க ஞான கிறுக்கன். இரும்பாய் கிடந்த எண்ணெய் துளைக்கு பொன்னாய் மாற்றிய புன்னகை கண்மணி. எரியும் தீயாய் இருந்தேனம்மா, எரியும் தீயை இழையாய் திரித்து சிறிய விளக்காய் செய்தவள் நீயடி. சீரும் கங்கையை சீசாவில் அடைக்கும் செப்படி வித்தை எப்படி கற்றார்? 20 வயதில் இன்னொரு ஜனனம் உன்னால் அடைந்தேன் என்பதன் கவனம். அக வாழ்வில் நீ அமைதி காப்பதால் புற வாழ்வில் நான் பொருது வெல்கிறேன். காரியம் யாவையும் கண்மணி செய்வதால் சூரிய கவிஞனாய் சுற்றி வருகிறேன். சுற்றும் காற்றாய் சுதந்திரம் கொடுத்தாய், ஆனால் இந்த ஆசை உந்தன் சித்திர கைகளில் சிறைப்புகள் மட்டுமே. 1000 பாடல் எழுதியிருப்பேன், ஆனால் எனக்கு பிடித்த பாடல் உன் சருகு புடவையின் சலசலப்பு ஒன்றே. 1000 பல்லவி எழுதியிருப்பேன், ஆனால் எனக்கு பிடித்த இன்ப பல்லவி சீ போங்கல் எனும் சினுங்கள் மட்டுமே. வெளியே என்னை வீரன் என்பார், கிளியே உன்னை கேட்டால் தெரியும். துரோகம் என்னை துளைக்கும் வேளையில் வாளால் அறுத்த வாழையாய் நான் உன் மடிமேல் விழுவதும் மழை போல் அழுவதும் உனக்கே தெரியும், ஊரா அறியும். கவிதை முடிப்பாரு. தாயெனும் வடிவை, தமக்கையின் வடிவை, மகளினும் வடிவை, மனைவியின் வடிவை, மூதுரை சொல்லும் முதுமகள் வடிவை, ஓவிய திருவே உன்முகம் காண்கிறேங்கிற வரைக்கும் அவங்க உயர்ந்து நிற்கிறாங்க. எப்ப ஆண் பிக் பாஸா அன்பு உணர்வு பாசம் அத்தனையும் ஒருங்கிணைத்த ஒரு வரியாய் கவிப்பேரரசு முடிப்பார். தாயெனும் வடிவை, தமக்கையின் வடிவை, மகளினும் வடிவை, மனைவியின் வடிவை, மூதுரை சொல்லும் முதுமகள் வடிவை, ஓவிய திருவே உன்முகம் காண்கிறேன். உனக்கு முன்னே உயிர் பிரியத்தான் எனக்கு விருப்பம், அதற்கு இயற்கை உதவும் சொல்றதாக ஆண்களுடைய மனசு. அதுதான் குடும்பத்தை உயர்த்துகின்ற உழைப்பின் அடையாளம், உன்னதத்தின் அடையாளம். இது நம்மால் திரைப்படத்தில் நீங்கள் சொல்லி நீங்கள் எழுதிய வசனத்தை குமரிமுத்து அவர்கள் சொல்வார்கள். கோயில்ல குருக்களா இருந்துட்டு குடிக்காம இருக்கிறது பெரிய கெட்டிக்காரத்தனம் இல்ல, சாராய கடையிலேயே வேலை பார்த்துட்டு குடிக்காம இருக்கிற பாத்தீங்களா, அதுதான் புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனமான வாழ்க்கையை வாழ்கின்ற இந்த கணவன்கள் தான் குடும்பத்தின் பிக் பாஸ் என்று நீங்கள் தீர்ப்பு தர வேண்டுமாய் கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாட்டெல்லாம் வேற பாடி பாட்டை உல்ட்டா வேற பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள். ஆனால் அவங்களையும் நம்ம சாதாரணமாக நினச்சிட முடியாதுங்க. ஓகே, இப்போ நீங்கள் கத்தி தீட்டு ரெடியாக வச்சுருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கோவை சத்யா.